தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டியில் மன்னார் மாணவி வரலாற்று சாதனை. கல்வி அமைச்சினால் நடாத்தப்பட்ட தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டியில் பிரிவு எட்டு ஒன்பதில் மன்னார் புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி மாணவி செல்வி ஆ. நயோலின் அப்ரியானா மாகாண மட்ட போட்டியில் முதலாம் இடத்தையும் தேசிய மட்ட ஒலிம்பியாட் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்று வரலாற்று சாதனை புரிந்துள்ளார். யாழ்ப்பாண இந்து கல்லூரியில் நடைபெற்ற மாகாண மட்ட போட்டியில் முதலாம் இடத்தையும், மகரகம ஜனாதிபதி கல்லூரியில் கடந்த ஆவணி மாதம் நடைபெற்ற தேசிய மட்ட ஒலிம்பியாட் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்று வரலாற்று சாதனை புரிந்துள்ளார். அவருக்கு சான்றிதழ் கல்வி அமைச்சில் நேற்று வெள்ளிக்கிழமை இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவித்திரண அவர்களால் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இவருடன் வட மாகாணத்தைச் சேர்ந்த இரு மாணவர்கள் இரண்டு இரண்டாம் நிலைகளை பெற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இப்போட்டியில் வடமாகாண மாணவர்கள் பெற்ற பெறுபேறுகளின் அடிப்படையில் மாகாணங்களுக்கிடையிலான தரப்படுத்தல் வரிசையில் வட மாகாண மாணவர்கள் வட மாகாணத்திற்கு முதலிடத்தை பெற்றுக் கொடுத்து பெருமைக்குரிய விடயமாகும். இம்மாணவியின் இச்சாதனைக்கு உறுதுணையாக இருந்த பாடசாலை சமூகம், ஆசிரியர் குழாம் மற்றும் ஏனையவர்களுக்கும் மன்னார் காற்று இணையம் சார்பாக வாழ்த்தி பாராட்டி நிற்கின்றோம்.